ஸ்ரீபாஷ்யத்தினுடைய முதல் அத்தியாயத்துல ரெண்டாவது அதிகரணத்துல ஜகத்காரணம் யார் அப்படின்றத ஒரு சூத்திரத்தினுடைய விளக்கத்தை நாம் இன்று பார்ப்போம். ஜகத்காரணம் யார்? ஜகத்தை சிருஷ்டிக்க காரணமானது மூலப்பிரகிருதியா ஜீவாத்மாவா அப்படின்றத பத்தி நம்ம பார்ப்போம். இந்த இரண்டுமே இல்லை. காரணந்து தியேய அப்படின்ற சூத்திரத்துல ஜகத்துக்கு பகவானே உலகுக்கு காரணம் அப்படின்றத நம்ம இந்த சூத்திரத்தின் மூலம் தெரிஞ்சு கொள்வோம். மூலப்பிரகிருதி தான் காரணம், ஜீவாத்மா தான் காரணம் அப்படின்னு சில வாதங்கள் முன்வைக்கப்படுகிறது. இன்றைய காலகட்டத்திலையும் நம்ம இதை பார்க்கிறோம். இயற்கையே கடவுள், இயற்கையை வழிபடுவோம் அப்படின்னு சில சாண்டோக்கிய உபனிஷத்துலையும் இந்த விஷயங்களை பத்தி அப்படிதான் சொல்லிருக்கா. ஆனா அதனோட உண்மையான அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கல. சங்கல்பத்தினால அக்னியானவன் நீரானது அப்படின்னு ஒரு வாக்கியம் சாண்டோக்கிய உபனிஷத்துல இருக்கு. ஒரு அறிவற்ற மூலப்பிரகிருதியானது எப்படி சங்கல்பிக்கும் அப்படின்ற ஒரு வாதம், இந்த ஒரு சுவாரஸ்யமான வாதம் இந்த சூத்திரத்தில் வைக்கப்படுகிறது. ஜகத்காரணமா ஆனது பிரம்மம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டோம். ஜகத்துக்கு காரணம் பிரம்மம், புருஷார்த்தம். சாண்டோக்கிய உபனிஷத்துல சத்வித்தையில அறிவற்ற மூலப்பிரகிருதியே உலகுக்கு காரணம் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது, இல்லைன்னு சொல்லலை. ஆனா அங்க ஒரு விஷயத்தை நம்ம வந்து மறந்துடுறோம். மூலப்பிரகிருதி அப்படின்றது வந்து அறிவில்லாதது. மூலப்பிரகிருதி தோஷம், அறிவில்லாததுக்கே தோஷம் இருக்கும். இப்படி தோஷமுடைய ஒரு மூலப்பிரகிருதி எப்படி ஜகத்து காரணமாக கூடும் அப்படின்னு யாருமே கேட்கல. சாண்டோக்கு உபனிஷத்துல இருக்கு அப்படின்னா அது எப்படின்றத நம்ம பார்ப்போம். அது என்ன இருக்கு, அதனுடைய அர்த்தத்தை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சத்வித்தையில் உள்ள வாக்கியங்களை கொண்டு இதை வந்து ஆராய்ச்சி பண்ணணும். மூலப்பிரகிருதி தான் காரணம் அப்படின்னு வாதம் பண்றவா தத் ஜேதத் ஐஷத அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அக்னி சங்கல்பத்ததுனால நெருப்பு நீர் அப்படின்றது வந்து சங்கல்பித்தன அப்படின்ற ஒரு வாக்கியம் வருது. சங்கல்பத்தினால நீர் உண்டாச்சு, பஞ்சபூதங்கள் உண்டாச்சு அப்படின்னு ஒரு விஷயம். உயிரில்லாத தேஜஸ் முதலானவை சங்கல்பித்ததுன்னு எப்படி சொல்றீங்க? தத் ஐஷத, அந்த அர்த்தம் என்ன அப்படின்னா, தத் ஐஷத அப்படின்னா இந்த மூன்று உலகத்தையும் சத்வம் ரஜஸ் தமஸ் அப்படின்ற ஒரு குணம், மூன்று குணங்கள், அந்த மூன்று குணங்களையும் உண்டது மூலப்பிரகிருதி. இந்த மூலப்பிரகிருதி வந்து ஜகத்துக்கு காரணம் அப்படின்னா ஒரு விஷயம் எடுத்துப்போம். ஜகத்துக்கு காரணமான சத்தை நம்ம தெரிஞ்சுண்டா எல்லாத்தையும் தெரிஞ்சுட்ட மாதிரி அப்படின்னு ஒரு அர்த்தம். இப்போ ஜகத்துக்கு காரணம் மூலப்பிரகிருதியை நம்ம தெரிஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளும் அறிவில்லாத ஜீவனும் அறிவில்லாம போயிடும். அதுக்கு இவன் என்ன சொல்றா அப்படின்னாக்கா, இந்த சாண்டோக்கிய உபநிஷத்தை தவறாக புரிந்து கொண்டவர்கள் என்ன சொல்றா அப்படின்னா, மண்ணுலேருந்து குடம் வந்தது, பொண்ணுலேருந்து கிரீடம் வந்தது. ஸோ ஒரு கிரீடம் வந்து பொன்னால வந்தது அப்படின்னு அனுமானிக்கலாம், ஒரு குடம் வந்து மண்ணிலேருந்து வந்தது அப்படின்னு அனுமானிக்கலாம். அப்படி அனுமானிக்கப்படும் பிரம்மத்தை அனுமானத்தால் தெரிஞ்சுக்க முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க. ஸோ அனுமானத்தால அறிய முடியாதது பிரம்மம். அதனால அனுமானத்தால் அறியப்படும் மூலப்பிரகிருதி தான் உலகத்துக்கு காரணம் அப்படின்ற ஒரு விஷயம். இங்க ஜெகத்காரண பொருளுக்கு சங்கல்பம் சொல்லிட்டீங்க இல்லையா, அது மூலப்பிரகிருதி ஆகாது. ஒரு சேத்தனம் அச்சேதனம் அது எல்லாத்தையுமே தனக்கு சரீரமாக கொண்டவன் பகவான். இந்த ஆத்மாவே அவனுக்கு சரீரம். இந்த சரீரமாக அவனுக்கு கொண்ட ஆத்மாவை சரீரமாக கொண்டும் அவனே காரியம் காரணம் ரெண்டுமே. உதாரணத்துக்கு சங்கல்பம்னு சொன்னோம் இல்லையா, நெருப்பு சங்கல்பித்தது நீர் வந்தது அப்படின்னு. இந்த வாக்கியங்கள்ல அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய பகவானே சங்கல்பித்தான் அப்படின்றத நம்ம உணரணும். இல்லைன்னா மேலோட்டமா படிச்சா இந்த வேதங்கள்ல இந்த அர்த்தம் தான் தோணும். ஜகத் ஆத்யகம் இதம் சர்வம், ஆத்மாவாக கொண்டவன் பகவான் சத்வித்தையில் போற்றப்படும் ஜகத்காரண பொருளாவான் அப்படின்னு. ஸ்வேதகேது இருந்தான். அவ அப்பா அவனை படிக்க ஆரம்பிச்சார். பிரம்ம படிச்சு எல்லாத்தையும், எல்லா சாஸ்திரங்கள் எல்லா வேதங்கள் எல்லாத்தையும் கத்துன்னு வந்த உடனே அவ அப்பா கேட்டார், என்ன படிச்சேன்னு கேட்டார். இதை படிச்சதெல்லாம் சொன்னான். பிரம்மத்தை அறிந்தாயா அப்படின்னார். இல்லைன்னு. போய் மாடு மேய்க்கப்போ, இந்த பசு உனக்கு கொடுக்குற இந்த பசுவை பெருக்கு அப்படின்னார். ஒரு 10 பசு கொடுத்து அமிச்சார். கடைசியில் 1000 பசு ஆக்கினான். அவனும் பசுல பசுவாவே ஆகிட்டான் அவனே. அப்போ வரும்போது அவனுக்கு மற்றதெல்லாம் மறந்துட்டான், பசுவாவே ஆகிவிட்டான். அப்போ தானே ஒரு பசுவாக ஆனத்தால இந்த ஜீவாத்மாவும் பிரம்மத்துல ஒன்றிவிடும் அப்படின்றத அவன் உணர்ந்தான். மாடு மேய்ச்சு படிச்சதுனால இல்லை. அப்படி அவன் கடைசியில் அவன் சொன்ன ஜெகத்காரணமான சத்தை அவனை சொல்றான். ஜெகத்காரணத்துக்கு யாரு? அந்த சத்து. அந்த சத்தை நம்ம உபாசித்தால் முடிவில் அதில் அதை பெறுவதே மோட்சம் அப்படின்னு ஒரு அர்த்தம். மூலப்பிரகிருதியை உபாசித்து அதை மோட்சமா பெற முடியுமா என்ன? அப்படியே பெறோன்னு வச்சுக்கிறோம். ஒருத்தன் உபாசிக்கிறான்னு வச்சுக்குவோம் மூலப்பிரகிருதியா. மூலப்பிரகிருதிக்கு அறிவு கிடையாது. அவன் இறந்த பின்னாடி அவன் மூலப்பிரகிருதி அவன் அறிவற்றவனாவான். சத் அப்படின்றது மூலப்பிரகிருதி அப்படின்னாக்கா அறிவற்ற இதை உபாசித்து அவனும் அறிவற்றவனாகவே ஆக முடியும், மோட்சம் போக முடியாது. அதனால இந்த ஜகத்துக்கு காரணம் பகவானே, அவனே உபாதாரண காரணம், சகக்காரி காரணம். மூலப்பிரகிருதியோ மோட்ச விரோதி, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால இயற்கை கடவுள் அப்படின்னு சொல்றது மகா தப்பு. மோட்ச காரணம் ஏற்றது, இழிவாகாது. அதனால சத் அப்படின்றது மூலப்பிரகிருதி கிடையாது அப்படின்றத நம்ம இப்போ உணரணும். அடுத்ததாக ஜகத்காரணம் அறிந்தால் எல்லாத்தையும் அறிஞ்சதாக கருத்து. அறிவற்ற மூலப்பிரகிருதியை அறிந்தால் இது காரணம் அப்படின்னால் காரியப்பொருளான ஜீவனும் அறிவற்றவன் அப்படின்னு ஆயிடும். ஒருத்தன் தூங்கும் போது கூட பிரம்மத்தோட லயிக்கிறான் அப்படின்னு வேதங்கள்ல சொல்றது. ஒரு வேதம் ஒரு சத்தா, பிரம்மம் ஒரு சத்தாக இருக்கிறதால சத்துல தான் அவன் ஒடுங்குறானே தவிர மூலப்பிரகிருதியில ஒடுங்கிறது இல்லை, சரீரத்துல ஒடுங்கிறது இல்லை. அதனால்தான் அவன் அவனையே பார்க்கிறான் கனவுல, அவனே அவனை பார்க்கிறான், அவன் இறப்பதை பார்க்கிறான், அவன் சிரிப்பதை பார்க்கிறான். அது பிரம்மத்தோட ஒடுங்கிறது. கனவு அந்த இடைப்பட்ட காலத்துல. ஸோ எதுல அவன் ஒடுங்கும் போது கனவே வருவதில்லையோ அது பிரம்மத்தில், பிரம்ம தூக்கம். பிரம்மத்துல ஒடுங்கும் போது அவனுக்கு கனவு வருவதில்லை. எதில் லயிக்கிறான் என்றால் பிரம்மத்தில் லயிக்கிறான். அறிவற்ற மூலப்பிரகிருதியில் லயிக்கிறதில்லை. அதனால் மூலப்பிரகிருதியானது ஜெகத்காரணமாகாது, பகவானே மூல காரணம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுட்டோம். அடுத்ததாக அவர்கள் வைக்கும் வாதம் என்னன்னா, ஜீவாத்மாக்கள், ஜீவர்கள் ஜெகத்காரணத்துக்கு காரணம் அப்படின்னு. அதை எப்படி வாதம் செய்து அதை மறுத்து அதில் தேர்வு வந்து ஜெகன் பகவானே காரணம் அப்படின்றது எப்படி சொல்கிறார் அப்படின்றத அடுத்த சூத்திரத்தின் விளக்கத்தின் மூலம் நாம் அனைவரும் அறிவோம்.